பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாமுவேல் இரண்டாவது புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தை ஒன்பது. நீ சென்ற விடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண் முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எங்களை ஆசீர்வதிக்க, எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய கடந்து வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடி உம்மை நோக்கி செபிக்கும் பொழுது நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதித்து உமக்கு வணங்கி உம்மை வணங்கி நன்றியறிந்த ஸ்தோத்திரத்தோடு அதிகாலையை ஆரம்பிக்கும் பொழுது, புதிய நாளை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவரே உமது பிரசன்னம் எங்களை மூடுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி. சென்ற இடங்களிலெல்லாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலை செய்த இடத்திலே உயர்த்தி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக உமது வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்தையாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஊழியராகிய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எதிரிகள் நடுவிலே எங்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு முன்பாக ஒரு விருந்தினை படைத்து எங்களை உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்திலே வாழும் நாட்களிலே பெயரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்பதற்காக நீர் எல்லா மனிதர்கள் நடுவிலும் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு நீர் வழி நடப்பீராக. நாங்களும் பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை தேடி ஆராதித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டுகின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாங்களும் உண்மையிலும் உண்மையுமாக ஒரு ஆசியாக விளங்குவோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. தாவீதோடு கூட இருந்து சென்ற இடங்களிலெல்லாம் அவருக்கு வெற்றி அளித்தீரே. அதே போல் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய உண்மையிலும் உண்மையுமாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட இருந்து அவருடைய வாழ்க்கையிலே நீர் வெற்றியை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் கைவிடாத தெய்வம் அல்லவா. உம்மீது நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் புறக்கணிக்காத தெய்வம் அல்லவா. இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை தவிர வேறு தெய்வம் எங்களுக்கு கிடையாது. ஆனாலும் தகப்பனே, அநேக பிள்ளைகள் புற தெய்வங்களை தேடி சென்றிருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் செய்வனை மீது நம்பிக்கை வைத்து மற்ற குடும்பங்களை அழித்து உமக்கு எதிராக உபச்சாரம் செய்திருக்கிறார்கள். மற்ற தெய்வங்களை வணங்கி உபச்சாரம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. உம்மை தவிர மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பிள்ளைகளுக்கு கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அநேக குடும்பங்களை உயர்த்தி இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் எங்களுடைய ஆத்துமாவை இழந்து நாங்கள் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். காயப்படுத்தி எங்களுடைய ஆத்துமாவை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியானவரை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த அந்த இரண்டு கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். தந்தையே, நீர் கொடுத்த பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். திருச்சபை கொடுத்திருந்த கடன் திருநாட்களிலே ஆண்டவரே திருப்பலிக்கு போகாமல் பாவம் செய்து எங்களையே நாங்கள் கெடுத்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி கெத்செமனி தோட்டத்தில் நீர் சிந்திய இரத்தத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒரு வார்த்தை சொல்லும் தகப்பனே, எங்களுடைய ஆன்மா குணமடையும். ஒரு வார்த்தை எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களுக்குள் இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி கடந்து வரும். எங்களோடு நீர் உறவாடும் தகப்பனே, நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக மாறி விடுவோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட அன்பு நேசரே, இதோ உமது அன்பு பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆசீர்வதித்து இருக்கின்றீர். ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பங்களை செலுத்தி என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாராம், என்னுடைய குடும்பத்தில் மாற்றம் வராதாம், பிள்ளைகள் மனமாற மாட்டார்களாம், கணவன் குடிவெறியில் இருந்து திருந்த மாட்டாராம், மனைவி சொல் பேச்சு கேட்கா கேட்க மாட்ட கேட்காமல் இருக்கிறாளே, அவள் திருந்த மாட்டாளா என்றே சொல்லி வருத்தத்தோடும் வேதனையோடும் அதிகாலையிலே உமது திரு சமூகத்தை தேடி வந்து செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் இணைச்சட்டம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆகவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருங்கள், வலமோ இடமோ விலகி நடக்க வேண்டாம் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருப்பதை நாங்கள் கடைபிடித்து வலப்புறமோ இடப்புறமோ நாங்கள் திரும்பி விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே மகிமைப்படுத்தி மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக, அன்பு மக்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொலியின் வழியாக உம்மை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறார்களோ, இணைந்து ஜெபிக்கிறார்களோ, அவர்களும் அவருடைய குடும்பங்களும் நிறைவான ஆசீர்வாதத்தோடும் நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சாட்சியாய் நிறுத்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. எம்எல்ஏ எம்பிக்காக ஜெபிக்கின்றேன், கவுன்சிலர்களுக்காக ஜெபிக்கின்றேன், பஞ்சாயத்து தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். மேலும் தகப்பனே, அரசு பொறுப்பை ஏற்று உமது பணியை செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அந்த பணிகளிலே உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும், தற்பெருமைக்கு உள்ளாகி விடாதபடி தாழ்ச்சியோடு மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களாக, முழு உள்ளத்தோடு பணி செய்யக்கூடியவர்களாக ஒவ்வொரு பிள்ளைகளும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே கருத்தாய் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை நீர் எழுப்பிடுவீராக. இறை வாக்கினர்களை எழுப்பிடுவீராக. இறை அழைத்தலை கொடுப்பீராக. அழைக்கப்பட்டவர்களின் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றவர்கள் ஆண்டவரே மனம் திருந்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ்வார்களாக. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அறிவிப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதபடி படுத்த படுக்கையாக இருக்கிறார்களோ, ஆண்டவரே மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்து ஆண்டவரே அதில் இருந்து வெளியிலே வர முடியாமல் மூளையில் உள்ள நரம்புகள் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு தன்னுடைய சுய நினைவை இழந்து போய் இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவரே, எமது கல்வாரி இரத்தம் ஊற்றப்படுவதாக, பாதிக்கப்பட்ட நரம்புகள் பலன் அடைவதாக, என் ஆண்டவருடைய இரக்கமும் கிருபையும் கடந்து வருவதாக, நோயிலிருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தவர்களாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் உலாகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்கு பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.